சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோனா 1ஆம் அதிகாரம் 7வது வசனம் பாருங்க. அவர்கள் யார் நிமித்தம் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டதென்று நாம் அறியும்படிக்கு சீட்டு போடுவோம் வாருங்கள் என்று ஒருவரோடொருவர் சொல்லிக்கொண்டு சீட்டு போட்டார்கள். யோனாவின் பேருக்கு சீட்டு விழுந்தது. ஆமேன். பாருங்களேன், யோனா ஆண்டவருடைய சமூகத்துக்கு விலகி ஓடி தர்ஷீஷுக்கு ஓடி போகிறார். ஆண்டவர் நினிவேக்கு போக சொன்னா அவர் தர்ஷீஷுக்கு ஓடி போகிறார். அப்படி கப்பலேறி ஓடி போகும்போது அந்த கப்பலில் பயணம் பண்ண அடுத்த தெய்வத்தை வணங்குகிற சில மனிதர்கள் அந்த கப்பலில் வந்துட்டு யோனாவோடு பயணம் பண்ணாங்க. அப்போ கப்பலில் ஆண்டவர் பெருங்காற்றை வந்துட்டு அந்த சமுத்திரத்தில் வரவிட்ட உடனே கப்பல் வந்துட்டு பயங்கரமாக தத்தளிக்குது, மூழ்கி போகிற அளவுக்கு ரொம்ப ஒரு போராட்டமான ஒரு சூழ்நிலை. அப்போ அந்த ஆண்டவரை வணங்காத அந்த நபர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, யார் நிமித்தம் இந்த ஆபத்து நம்மளுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க பேரெல்லாம் எழுதி போட்டு சீட்டு போட்டு பார்க்குறாங்க. அப்போ கரெக்டாக சீட்டு யார் பேரில் விழுகுதுன்னா யோனாவுடைய பேரில் கரெக்டாக விழுகுது. ஆமேன். அப்போ பாருங்களேன், ஆண்டவர் அறியாதவங்க தான், ஆண்டவருடைய நாமத்தை அறியாதவங்க, வேற தெய்வத்தை வணங்குறவங்க இந்த ஆபத்து யார் நிமித்தம் வந்துச்சு அப்படிங்கிறத யோசிக்கிறாங்க பார்த்தீங்களா? யோசிச்சு அதுக்கு தீர்வு காணும்படியாக என்ன செய்யறாங்க, சீட்டு போட்டு பார்க்குறாங்க. இதே தான் ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு சொல்லித்தர விரும்புகிறார். நம்ம குடும்பத்துல ஒரு போராட்டம், ஒரு பிரச்சனை, அல்லது நம்மளுக்கு ஒரு போராட்டம், ஒரு பிரச்சனை, ஒரு ஆபத்து அப்படியெல்லாம் நேரிடும் போது, நம்முடைய எல்லைகளில் நேரிடும் போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் தெரியுமா? இது யார் நிமித்தம் வந்தது அல்லது எந்த காரியத்தின் நிமித்தம் வந்தது அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நம்ம விசாரிக்கணும்னு எதிர்பார்க்கிறார். அப்படி நீங்களும் நானும் விசாரித்தோமானால் தேவன் அதை தெரியப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். நம்ம என்ன செய்யறோம் தெரியுமா? ஏதோ யதார்த்தமா அந்த பிரச்சனை வந்துட்ட போல நம்மளே அதை டீல் பண்ணிட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறோம். யோசுவாவுடைய புத்தகத்துல பாருங்க, 7ஆம் அதிகாரத்துல அவங்க ஆயிக்கு முன்னாடி யுத்தம் பண்ண போவாங்க இஸ்ரவேல் ஜனங்கள். அப்ப ஆயிக்கு முன்னாடி முறிந்து விழுந்து வந்துருவாங்க ஆயி பட்டணத்துக்கு முன்னாடி. அப்ப அவங்க ஆண்டவர்கிட்ட யோசுவா விசாரிப்பதற்காக விழுந்து கிடப்பார், ஏன் இப்படிப்பட்ட ஒரு தோல்வி எங்களுக்கு வந்தது அப்படின்னு சொல்லி. அப்ப ஆண்டவர் அழகாய் காண்பித்து கொடுப்பார், எதனால அந்த தோல்வி வந்தது, என்ன யாருனால அந்த தோல்வி வந்தது அப்படின்னு சொல்லி அழகாய் தேவன் காண்பித்து கொடுக்கறத பார்க்க முடியும். அப்படிதான் தாவீது அரசாண்டு கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய பஞ்சம் வந்து விடும். அப்ப அந்த பஞ்சம் எது நிமித்தமாக இந்த பஞ்சம் இஸ்ரவேல்ல வந்தது அப்படின்னு சொல்லி தாவீது விசாரிப்பார் தேவனிடத்துல போய். அப்படி விசாரிக்கும் போது தேவன் அழகாய் தெரியப்படுத்துவார், சவுல் வீட்டார் செய்த அந்த பாவத்தின் நிமித்தமாக தான் இந்த பஞ்சம் இப்பொழுது இங்க வந்திருக்குது அப்படின்னு சொல்லி அழகா அதை நிவர்த்தி செய்யக்கூடிய காரியங்களையும் தேவன் ஏற்படுத்தி கொடுப்பார். பஞ்சம் அழகாய் நீங்கிவிடும். இதே போலதான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லித் தருகிறார். ஏதாவது ஒரு பிரச்சனை, போராட்டம், ஆபத்து நேரிட்டுச்சுன்னா முதல்ல ஆண்டவர்கிட்ட போய் அதை விசாரிங்க.
அதை நீங்களே டீல் பண்ணாம ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே இது எதனால எனக்கு வந்தது, என் குடும்பத்துல ஏன் இந்த பிரச்சனை வந்தது, ஏன் இந்த போராட்டம் வந்தது, என்ன ஏன் இந்த ஆபத்து வந்தது, எது நிமித்தம் வந்தது, எந்த காரியத்து நிமித்தம், எந்த நபரின் நிமித்தம் இது வந்தது அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட போய் நீங்க உங்களுக்கு தெரியாத பட்சத்துல நீங்க விசாரிக்கும் போது கர்த்தர் அதை தெரியப்படுத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார், வல்லவராய் இருக்கிறார். அதை தெரியப்படுத்தி அந்த ஆணி வேற, அந்த பிரச்சனைக்குரிய வேற பிடுங்கி எடுத்து ஆண்டவர் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க அழகா வெளியே வர, விடுபட்டு வெளியே வர தேவன் உதவி செய்கிறவராய் இருக்கிறார். அதனால இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு இதை கற்றுக் கொடுக்கிறார். பாருங்களேன், யோனா பேர்ல கரெக்டா சீட்டு விழுந்தது. அவங்க ஆண்டவர் அறியாதவங்க தான், ஆனா தத்தளிக்கிறாங்க எதுக்காக அந்த பிரச்சனை வந்ததுன்னு சொல்லி. அப்ப ஆண்டவர் அறியாத அவங்களுக்கே யோனா பேர்ல சீட்டு விழும்படியாக செய்து தெரியப்படுத்துகிறார். அப்ப ஆண்டவரை அறிந்து அவருடைய பிள்ளையாக மாறி அவர் கூட இருக்கிற நம்ம போய் கேட்டோம்னா ஆண்டவர் நம்ம கிட்ட சொல்லாம இருப்பாரா? ஆண்டவருக்கு நம்ம தெரியப்படுத்தாம இருப்பாரா? நிச்சயமாக நம்ம கிட்ட தெரியப்படுத்துவார். இதை ஒரு வழக்கமாக நீங்க வைத்துக் கொள்ளுங்க. பிரச்சனையோட நீங்களே போராடிட்டு இருக்காம, ஏன் இது வந்தது, ஏன் இது சம்பவித்தது, ஏன் இந்த ஆபத்து வந்துச்சு என் குடும்பத்துல, என் வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கும்போது கர்த்தர் அதுக்கு யார் காரணம்? நம்மளே காரணமா இருந்தா நம்மளையும் கூட ஆண்டவர் என்ன செய்வார்? சுட்டி காண்பித்து காண்பித்து கொடுத்து திருத்துவார். ஸோ ஆண்டவர் இதை காண்பித்து கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நம்ம கேட்டு விசாரிப்பதற்கு நாம் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். எது வந்தாலும், எது வாழ்க்கையில ஒண்ணு சம்பவித்தாலும் தேவனிடத்துல போய் விசாரிக்கிற ஒரு பழக்கம் நம்மக்கிட்ட இருக்குமானால் நிச்சயமாக அந்த பிரச்சனையுடைய வேரை எதனால வந்துச்சு, யார் மூலமா வந்துச்சுன்றதை தேவன் தெரியப்படுத்தவும் அவர் வல்லமையுள்ளவராக உண்மையுள்ளவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, ஆண்டவரே இயேசப்பா, எங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனை, போராட்டம், ஆபத்து, ஏதாவது ஒரு சூழ்நிலை குறுக்கிடும் போது அது எதனால் வந்தது, யாரால் வந்தது என்பதை உம்மிடத்துல நாங்கள் விசாரித்து காரியங்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, அதை சரி செய்து ஓட தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளில் கிருபையை கொடுப்பீராக. இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.